அடடடடட நாரதரா
நாராயண நாராயண
முடிநாத சரண
நாரத மகாமுனிவரே,
வாழ்வாயம்மா.
முடியே
நான் நாரத மகாமுனிவரே,
ஆகட்டும் யமதர்மா.
ஐயா முடிநாத சரண
ஆ
பள்ளியை மலரெடுத்து உந்தன் மலர்பாதம் போற்றினே.
நான் நாரத மகாமுனிவரே. யாரு போக போடுறது?
ஐயா முடிநாத சரண கோகு நல வளரெடுத்து இந்த குணமதியால் போற்றினே. ஐயா முடிநாத சரண.
சுவாலதேவி யமதர்மா.
நாரத மகாமுனிவரே.
நாரதர் போகாத இடமும் இல்ல,
ஆமா,
ஆமா
கலகம் செய்யாத இடமும் கிடையாது.
நாரதன் போகாத இடம் கிடையாது, நண்டறியாத குளம் கிடையாது. நாரதன் ஒரே நொடிக்குள்ள இந்த உலகத்தையே சுத்தி வரக்கூடிய வல்லமை படைச்சாள்.
இப்படி எமலோகம் தேடி வந்திருந்தாலும் உங்களுடைய திருவு
ஆ என் பாதத்தை பணிந்தபடியினால் உன் புகழ் ஓங்கி வளரட்டும்.
சபாஸ்.
சுவாமி
ஆ
நாரதராகப்பட்டவர், நீங்க இப்படி எமலோகத்தை தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம், ஏது காரணம், எதற்காக வந்திருக்கீங்க?
ஆ என்னமோ எல்லாம் ஓட்ட உக்காந்து என் நாதான் பத்தினி நீ தான் பத்தினின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அது பாட்டு போலான்னு வந்தேன்.
நாரதரே, இந்த உலகத்திலும் சரி,
ஆ ஆ
தேவாதி தேவர்கள் அனைவரும் சரி, யாராவது என்ன போல ஒரு பத்தினி இருப்பாங்களா?
சரி. <laughs> தன் காலை தானே பூ போட்டு கும்பிட்டா யாரான பெருமை ஏத்துக்குவாங்களா?
நாரதரே, என்ன வார்த்தை சொல்றீர்கள்?
ஆ, தன் காலை தானே கும்பிட்டா அதுக்கு பெருமை கிடையாது.
அப்படியா?
அப்ப அடுத்தவங்க கும்பிட்டாதான் அதுக்கு பெருமை.
எப்படி
நீ போய் என்ன பத்தினி?
இந்த உலகில் என் தேவியை விட வேற யாராவது இருக்கின்றாரா?
நான் பத்தினி இல்லவா?
தேவலோகத்தில் பூலோகத்தில் யாருமே கிடையாது.
சரி,
ஆனா கலியுகத்துல ஒரு ஆள் இருக்குது.
கலியுகத்தில்
கலியுகத்திலையா? என்னங்க, இத்தனை நாளா இந்த உலகத்துல நான் தான் ஒரு பத்தினின்னு சொல்லி நினைத்து கொண்டிருந்தேன்.
தேவி இப்ப என்னையத்தான்.
கலி உலகத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவ இருக்கிறேன்னு சொல்றாரு.
நீ சொன்னா நான் ஒத்துக்கிறதுக்காகல.
ஏய், ஆமா,
கலியுகத்துல கற்பகவல்லி என்ற ஒரு பெண்ணு தான் பத்தினி.
கலியுகத்தில்
கற்பக என்ற ஒரு பெண்ணு தான் பத்தினின்னு நாட்டு மக்கள் பேசிக்கிறாங்க.
ஆஹ,
தன் காலை தானே பூ போட்டு கும்பிட்டுக்கிட்டா நல்லா இருக்காது.
அப்படியா?
அழகேசன் சொன்ன மாதிரி நம்மளே அடிக்கிறது அடுத்த வேஷம் எப்போ வருது? நம்மளே நல்லா நம்மளே நல்லா இருக்குன்னா அடுத்த ஆள் எப்படி வரும்?
ஆமா.
அதனால தன் காலை தானே போட்டு பூ கும்பிடாத உன் பொண்டாட்டியெல்லாம் பத்தினி கிடையாது, நான் ஒத்துக்கிறாலும் கிடையாது.
ஆ, அப்படி என்றால்
பூலோகத்துல கற்பகவல்லியே கற்பில் சிறந்தவள்
பூலோகத்துல கற்பகவல்லி கற்புல சிறந்தவா அவதான் பத்தினின்னு சொல்றீங்க.
பூலோகத்தில்
அவதான் பத்தினி நானே போட்டுது.
இந்த சுவால தேவியாகப்பட்டுள்ள ஒரு பத்தினி இல்ல.
இவெல்லாம் பத்தினியா?
நாரத முனிவரே,
ஆ
நாரதா எங்க நிக்கிறோம்
என்னமா பிச்சைக்கானுக்கு ஒரு மாடா அது புடிச்சு கட்ட ஒரு ஆளா? வித்தாள் விரவு போனாலும் கத்தால் உங்களுக்கு ஒத்தோடி ஏச்சான்.
எங்க நிக்கிறேன்னு சொல்லாதே பேசிட்டு இருக்கிற.
இவன் பேத்துக்கு நான் பத்தினி பத்தினி.
என்ன ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்தீர்கள்?
நாரதா, இப்ப எங்க வந்துக்கிறேன்னு தெரியுதா?
ஆ, எங்க வந்துக்கிறோம்?
திரும்பி போவியா நீ?
யமதர்மா, நான் செல்லாத இடமே கிடையாது.
ஆ, ஆமா.
தன் பெருமையை தானே பேசிக்கிறது யாரா ஒத்துக்குவாங்க?
அப்படியா?
சும்மா
கட்டிய கணவரை தவிர நான் வேறு ஒருவரை ஏறெடுத்து கூட பார்த்து நினைத்தது கிடையாது.
காசு கொடுத்து கை நீட்டி வாங்கிட்டா நீ பத்தினியா?
அது ஊருக்காரங்க கொடுத்தாங்கப்பா.
காசு கொடுத்து எப்போ வாங்குறியோ அப்பயே நீ அவசியம் தான்.
ஏங்க, என்ன பத்தினி தானே?
ஆ,
அவ
ஏண்டி இந்த இல்ல அவங்களே போய் கேப்ப?
நாரத முனிவரே, என்னை விட ஒரு பத்தினி ஒரு கற்பு
அதாவது தேவலோகத்திலும் கிடையாது, இந்த தேவலோகத்திலும் கிடையாது, யமலோகத்திலும் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
கலியுக மக்கள் மக்களோடு மக்களாக கற்பில் சிறந்தவன் கற்பகவல்லிய அப்படின்னு நாட்டு மக்கள் பெருமையா பேசிக்கிறாங்க. நாட்டு மக்கள் பேசுறதா உண்மையாகும், நம்ம பேசிக்கிறது உண்மையாகுமா?
அப்படியா?
பின்ன
என்னங்க,
தேவி
உன் மனைவியாகப்பட்டவள் நான் பத்தினி இல்லையா?
இவன் ஊரோடெல்லாம் சேர்த்து பார்த்துக்கிட்டு யாரு கேட்டா ஓன் அல்வாலாம்
யாய் நாரதா
இவ்வளவு நாள் காலமாக
தேவி.
இல்ல, ஊரெல்லாம் போவாளாம், யாரு கேட்டா ஓன் அல்வாலாம்.
ஆமா,
நாரத முனிவரே,
முன்னாள் ஜன பார்த்து கண்ணு அடிக்கிற தாப்பா
மாப்பிள்ள நீ ஒரு ஆள் போதும், ஊரே குடியே கெடுக்கிறதுக்கு.
நாரதா, இந்த உலகத்திலே என் தேவியை விட இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு நினைச்சிருந்தேன்.
ஆ ஆ எங்கடா கால் போன ராச கொள்ளாட்டம் பேச நீ எங்க தருமா?
ஆனா இப்ப ஒருத்தி இருக்கிறாங்கிற.
அதாவது நாட்டு மக்கள் தான் சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா,
தன் பெருமையை தானே சொல்லக்கூடாது, அது பெருதல்ல.
அப்படியா?
நாட்டு மக்கள் சொல்றது தான் பெருமை. கற்பில் சிறந்தவர் கற்பகவள்ளி தான் நாட்டு மக்களே சொல்றாங்க.
ஹேய், எத்தனை முறை
நாரத முனிவரே,
அஞ்சு பாட்டில் குடிச்சுக்கிறாரு அழகேசன் சொல்றாங்க.
எடுத்துரைத்தாலும் சரி, ஆனா அதை நாங்களும் பார்க்கணும்.
ஆ
ஏன்னா நானும் காதார கேட்கணும், அப்பதான் நானும் நம்புவேன்.
ஆ நீ நம்புவீங்களோ நீ நம்புவீங்களா வெம்பீங்களா எனக்கு தெரியாது.
ஏன்னா நீ நாலு பக்கம் போற வர.
நாலு பக்கம் பார்க்குற ஆள் நான். எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றப்ப நாட்டு மக்கள் என்ன பேசுகிறான்னு தெரிஞ்சாலும் நான் தான்.
கற்பிலே சிறந்தவர் கனகவல்லி கனகவல்லி கற்ப கற்பவல்லி கற்பலி என்று சொல்றீங்களே, அவளுடைய ஊர் என்ன, நாடு என்ன, அவ எந்த தேசத்துல ஆள்றான்?
கற்பகவள்ளி ஆ எல்லாமே உனக்கு தெரியாதா? நீங்க யமலோகத்துல வாழ்றவங்களுக்கு தெரியாதா? நீங்க எப்ப இருந்தாலுங்க.
எப்பா நீ அதான் மூணே முக்கால் நாளைக்கு உலகத்தை சுத்தி வர, அவங்கள விட உனக்கு தான் தெரியும்.
ஆமா,
அதாவது தெற்கு சினிமா தான் இருக்கிறார், உனக்கு தான் தெரியும்.
விருச்சக தேசத்தில்
நீ சொல்லு.
விருச்சக தேசத்தில் நாட்டு மக்களோட கற்பகவள்ளி அவதான் கற்பில் சேர்ந்தவள்.
அப்படியா?
ஆ
அப்படி என்றால் எங்க இருக்கின்றா?
விருச்சக தேசம்.
சபாஸ், விருட்ச தேசத்தில் என் தேவியை விட இந்த உலகத்திலே கற்புள் சிறந்த அற்புதமான மங்கை என்ன பெயர்?
ஆ ஆ ஆ கற்பகவள்ளி.
கற்பகவல்லி.
கற்பில் சேர்ந்தவன் நாட்டு மக்களே பேசிக்கிறாங்க.
அப்படியா?
என்னமோ பொண்டாட்டி பெருமையா வேணுக்கிறான்னு பேசிக்கிறா.
நாரத முனிவரே,
காசு கொடுத்தா வாங்கிக்கிறா, சால்வை போட்டா வாங்கிக்கிறா, நீ எல்லாம் பத்தினியா?
அது பெருமைக்காக போடுறது.
நீ போய் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் பார்த்துக்காங்க. ஆ ஏன் வேலை முடிஞ்சு போச்சு.
ஆனா உன் வேலை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சா?
நான் நல்லதாக தான் செய்வேன். இனிமேல் எங்கள் வீட்டில் நல்லா பார்த்துக்காங்க.
அருமையா போச்சு.
நாராயண நாராயண மேலே கூப்பிட்டாங்க வாத்திட்டு.
என்ன அண்ணா என்ன பேர் சொல்லி கொடுத்தீங்க? ஆறுமுக செட்டியார்.
ஆறுமுக செட்டியார் கொடுக்கப்பட்ட காஞ்சானம், அதாவது முனியம்மா மீது. சாந்த மனையில கண்ணாடி சந்தன சோலையில நம்ம முனியம்மா அல்லவா? அவ சாந்த இடமெல்லாம் கண்ணாடி சந்தனம் வீசுதோடி. பூந்த மனையில கண்ணாடி குங்கும சோலையில நம்ம முனியம்மா அவ கொண்ட இடமெல்லாம் கண்ணாடி குங்குமம் வீசுதோடி.
ஆமா ஆமா.
முனியம்மா குன்னை இடமெல்லாம் கண்ணாடி குங்குமம் மீது வேடி.
ஆறுமுகம் ஆறுமுக செட்டியார்.
ஆறுமுக செட்டியார் கொடுக்கப்பட்ட காஞ்சானம், அதாவது முனியம்மா மீதில் ஒரு காஞ்சானம் கொடுக்க மறுகாஞ்சானம் மலை போல் வளர்ந்து முனியம்மாள் ஆறுமுக செட்டியார் கஷ்ட வாய்த்து கொடுத்து வச்சுக்க வேண்டும் சுகோச்சியம். நாராயண நாராயண, நான் வந்து வேலை முடிஞ்சுனா.
ஆரடா, உன் வேலை முடிந்து விட்டது, நீ சென்று வா.
என்னங்க நாரதர் கிடக்கிறான் ஒரு சின்ன பையன், அவன் சொல் பேச்செல்லாம் வச்சுக்காதீங்க.
பாடிங்க.
இந்த உலகத்திலேயே சிறந்தவன், இந்த கலியுகத்திலேயே சிறந்தவன்
அப்படியா?
ஆமா, சோழாதேவி மட்டும்தான் பத்தினி.
நான் ஒருவளையே பத்தினி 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 பத்தினி.
டாய் மூரி, ஏண்டி கண்டார ஒளி, ஏண்டி நானும் ஏன் பொண்டாடி தான் இந்த உலகத்திலே கற்பில் சிறந்த அற்புதமான மங்கை, இவளை தவிர்த்து வேற யாருமே இல்லைன்னு கிடந்தேன்.
ஆமா ஆமா.
இத்தனை நாளா மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா உண்மையை நம்பிக்கிட்டு இருந்தேன். ஏண்டி கண்டார ஒளி, உன்னை விட இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
மன்னாத நாரதுடைய சொல் கேட்டு
ஏண்டி
எத்தனையோ அளிப்பதேனோ
தாய் முறி,
மன்னா, மன்னா, அந்த முனிவருடைய சொல் கேட்டு என் மன்னா,
ஏய்
ஐயோ
ஏய்
மன்னா, எத்தனையோ அடிக்கலாமா என்
நாரதருடைய சொல் வார்த்தை கேட்டு
ஏய் அடி பேசுற வார்த்தைகள் வீசுற. ஏய் கொல்லாத பாவி உன்னை கொல்லாமல் விடுவேனோ? ஏய் ஏய் ஏண்டி கண்டாரா ஒளி?
மன்னா
ஏய் முறி.
முறிய முண்டிய.
ஏண்டி ஏண்டி இந்த உலகத்திலே என் மனைவிதான் பத்தினி, என் மனைவிதான் உத்தமி நினைச்சுக்கிட்டு.
ஆமா
ஏண்டி அவன் நாரதன் சொன்னானே, கொள்ளக்காரனை வச்சுட்டு இருக்கிறியா, இல்ல மத்தாளக்காரனை வச்சுட்டு இருக்கிறியா,
கோமலி
இல்ல பொட்டிக்காரனை வச்சுட்டு இருக்கிறியா, யார வச்சுட்டு இருக்கிற? எவங்கிட்டு போன, எவங்கிட்டு எவங்கிட்டு போன, எவங்கிட்டு போன, எவங்கிட்டு போன?
ஆமா,
அப்ப அவரை வச்சுக்கிறியா?
ஒரே நாள் தான் வச்சு வச்சிருக்கேன். முண்டாஜி என்ன வச்சிருக்கிறா?
எங்கண்ணா
யாரு முன்ராஜன்?
முண்டாஜி என்ன வச்சிருக்கா?
ஏய் ஏய் எவங்கிட்ட போன, யாருக்கிட்ட போன?
எங்க ஒரு கட்டி மனைவி இடத்துல நீங்க ஒரு நாரதர் சொல்ற என்று சந்தேகமா படுறீங்க.
ஏய் சந்தேகம் என்பது இன்னும் இதுவரையிலும் வராதே இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு பேர் நம்பிக்கை வச்சிருந்தேன். ஏன்னா நானும் போகாத இடமே கிடையாது. அவன் சொன்னா அது கரெக்டாக தான் இருக்கும்.
அம்மா எப்போ உன் மேல சந்தேகப்படுறாரோ நம்ம நடப்ப சந்தேகத்தை தீர்த்து வச்சிடுறேன்.
வர்றாரோ
அப்ப இவனை வச்சுட்டு இருக்கிறியா?
இல்ல சந்தேகத்தை தீர்த்துடலாம். இல்ல இல்ல இல்ல
இப்ப இவனை தான் வச்சிருக்கியா? ஏய் நீ தான் வச்சிருக்கியா?
இல்ல சாமி, இப்ப நல்லா இருக்கிற பொம்பளை சந்தேகப்பட்ட பின்னாடி சந்தேகத்தை தீர்த்துடணும்.
பப்பனே தானா?
சந்தேகம் ஆகி போச்சு.
பப்பனே தானா?
நம்ம ரெண்டு பேரும் நம்ம கொலை பண்ணலாம்.
ஏய் நீ தான் என் பொண்டாட்டி வச்சிருந்தியா?
இருங்க இருங்க. இப்ப வீட்டுக்காக வச்சிருந்தேன். ஏன்னா ஒடுக்கல விழுந்து போச்சாங்க.
வச்சிருந்தியா?
இல்ல ரைட்டு, என்ன ஒடுக்கல விழுந்து போச்சா, இல்ல எதனா சின்ன கீழ் விழுந்து போச்சா?
ஏண்டா
அத பார்க்கணும்.
ஏய்
ஏங்க
அடிங்க.
என்னை அடித்து இவ்வளவு நாளே காலமாக அடித்து தொந்தரவு செய்யவில்லை. இன்னைக்கு நான்
சரி. ஆனா
இன்னைக்கு நாரதர் சொல்லிட்டான்னு சொல்லி இந்த கட்டிய மனைவியை சந்தேகப்பட்டு அடித்து உதைக்கிறீங்க. ஏங்க பத்தினி பத்தினின்னு நான் தான் நினைச்சேன்னு சொல்லி நாரதர் சொன்னதுனால என்ன அடித்து உடைத்தீங்கல்ல.
தேவி, ஆனால் ஒன்று, உன்னை அடிப்பதனால உன் அவசேஷரம் அழிய போறதில்ல.
அந்த கற்பு இயலாமப்பட்டவ
நீ வந்து கற்புக்கு அரசு என்று நினைத்திருந்தேன்.
ஆமா.
அந்த நாரதன் சொன்னது போல நீ ஒரு அவசாரின்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ
உன்னை அடிச்சு உதச்சி என்ன பயன் இருக்குது?
ஏங்க தமிழுங்க நீ ஒரு பக்கம் இப்ப என்ன கெட்டு போச்சு?
என்ன?
என் வீட்டுக்காரர் அப்படிதான் எல்லாரும் சொசைட்டிக்கு பால் ஊத்துறாங்க. மாமா மாமா எனக்கு ஒரு சிந்து மாடு ஒன்று வாங்கி கொடு மாமாண்ணா.
ஆ சரி சரி,
நல்லா கேளு, சிந்து மாடு வாங்கி கொடு மாமாண்ணா. நானும் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு சிந்து மாடு ஒன்று வாங்கி கொடுத்தேன். அது பூரா அந்த சொசைட்டான எல்லா பொம்பளைக்கும் டச் போன் வச்சுருக்கிறாங்க.
ஆமா,
இப்படி தள்ளுற போனா பட்டன் போன் வாங்கி கொடுத்தேன்.
நீ வர்றது.
அப்படி நீ வர்றது.
ஆ
எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணா, மாமா ஒரு மூணு மாசமா நல்லா பன்னெண்டு லிட்டர் பால் ஊத்துனாங்க.
சரி
ஆனா டச் பண்ண எல்லாம் மாமா மாமா எல்லா பொம்பளையும் டச் பண்ண வச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு டச் பண்ண வாங்கி கொடு, எனக்கு ஒரு டச் பண்ண வாங்கி கொடுண்ணா. இவ அக்க போற புண்டை தாங்க முடியல, கையில காசு இல்லை.
சரி. ஆ
பார்த்த வாசம் பண்ணி ஐம்பதாயிரம் மாட்டை முப்பதாயிரம் ரூபாய் தள்ளி இருபதாயிரம் ரூபாய்க்கு வித்தேன்.
சண்டாளா.
இருபதாயிரம் ரூபாய்க்கு தள்ளி வித்து இருபதாயிரம் ரூபாய் போட்டு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தேன், டச் போனு.
ஆ ஆ ஆ
சாமி பதினஞ்சு நாளுங்க இப்படி தள்ளினா இப்படி தள்ளனா இப்படி தள்ளினா அவள்தான்.
ஆ
அப்புறம் ஐஸ்காரனை தள்ளிட்டு போயிட்டான்.
ஆ ஏய்
சரி ஐயாப்பா
மான ரோசம் இல்லாம ஐஸ்காரன்.
சொல்றேன் கேளுங்க.
சரி,
மாட்டுக்கு மாட்டு போச்சு, செல்லுக்கு செல்லும் போச்சு, பொண்டாட்டி பொண்டாட்டி போச்சு.
பொண்டாட்டிக்கு பொண்டை
முந்தானத்து வந்துட்டாங்க.
போயிட்டு வந்துட்டாளா?
முந்தாடி வந்துட்டான்.
அப்படியா?
கிடுக்குன்னு வந்தா, வந்தோடனே பாத்ரூம்குள்ள போனா ஒரு டேங்க் தண்ணி காலி பண்ணிட்டான்.
ஏன்னா உனக்கு மான ரோசம் இல்லையா?
சொல்றேன் கேளு, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆ எப்படி
யாரோ தொட்ட பாவமோ நீரோ தொட்ட விளங்கிடுமோ. பார்த்தேன் அந்தந்த பார்ட்ஸ் அப்படியே இருந்துச்சு. சரி அவளே சுத்தமா தண்ணி ஊத்தி கழுவிட்டா, சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்த்துக்காங்க, அப்படி அப்படி சேர்த்து
அப்படி சேர்த்துன்னு சொல்றியா? ஏன்டா? ஆய்,
அப்படி சேர்த்துக்காங்கன்றாங்க.
ஏன்னா உனக்கு தான் சூடு சொல்றேன் எதுவுமே இல்லை.
இந்த கட்டி மனை கட்டி
புழக்கத்துக்கு நல்லா இருக்கு. சேர்த்து
டேய், அதனால உன்னை அடித்து உதைக்கிறதுனால எதுவும் ஆக போறதில்ல.
கட்டிய மனைவி
இந்த பத்தினித்தனம் யாரே, அவ பேர் என்ன?
கற்பகவள்ளி.
குஞ்சாமா.
கற்பகவல்லி. ஏய், உன்னை விட கற்பல் சிறந்தவர் அவள்தான் சொன்னாங்க.
ஆமா.
இப்ப இதை நாம சோதிக்கணும். எப்படி என்றா, நீ உன் வேலையை நீ செஞ்சுக்கிட்டே இரு.
எப்படி
ஏன்னா நீ அவசாரின்னு தெரிஞ்சு போச்சு, நீ அவசாரின்னு தெரிஞ்சு போச்சு.
மன்னா?
இதே மாதிரி அவசாரியா போ. நான் எப்படி போறேன்?
ஆ
ஃபுல்லான புதையில போறேன்.
ஓ ஏய் முள்ளு கிழிஞ்சு போடுது.
எதுங்க?
எப்படி நீங்க ஒரு டாபர் ஆகவும்,
ஆமா,
அதாவது இந்த உருவத்தை மாத்தி டாபராகவும்
நீங்க ஒரு டாபர் ஆகவும்,
உருவத்தை மாற்றி.
நான் ஒரு தாசியாகவும்.
நீ எப்படி போற
ஆமா,
ஓ டாபர் மாமா,
தாசியாகவும் போய் ஆ உன் மனசை சோதிக்கணும்.
அதனால
டாபர் மாமா
புள்ள.
அவள் தான் பத்தினியா என்று நாம சோதிக்கணும்.
ஆமா சோதிக்கணும்.
தேவடியா
மாறுவேடம் வந்து இப்ப புறப்படலாம்,
ஆ கொஞ்சம் நீ தேவடியால போற இல்ல இல்ல மாத்தி உருவத்தை மாத்தி, ஆனா உருவத்தை மாத்துறங்கிறேன்.
உண்மைதான்.
புறப்பட போலாம்.
ஆ
எனக்கு நீங்க டாபர் மாமா வேலை பாக்குறீங்க,
ஆமா
ஆமா
நான் ஒரு தாசியா வேசியா போகணும்.
ஆமா
ஆமா,
உருவத்தை மாத்தி
மாத்தி
உருவத்தை மாற்றி
அவள இடத்துல போய் நாம சோதனை பண்ணணும்.
ஆ
அவள் தான் கற்புக்கு அரசியா என்று நாமளே நேரடியா போய் பார்க்கலாம்.
அவ பத்தினியா, அவ பத்தினியா ஒரு கருப்புக்கு அரசியா என்று அவள் இடத்துல நாம ஒரு
ம், ஆமா, கருப்பரிசியா வெள்ளரிசியான்னு பார்க்கணும்.
ஆமா
பொன்னரிசி
புறப்படு பார்க்கலாம்.
பொன்னரசியான்னு கூட
கேளு சபையோர்களே, நாரதனுடைய வார்த்தையை கேட்டு சுவாலா தேவி அதாவது தாசி என்று நம்புறாரு, அதாவது சந்தேகப்படுறாரு. இந்த சந்தேகம் வேண்டாம், அடுத்து சொல்றது வேண்டாம், நம்மளே சென்று பார்க்கணும். அப்படி யமதர்மன் ஒரு டாபராகவும் அவருடைய மனைவி சுவாலா தேவி ஒரு தாசியாகவும் போகும் தருவாயில் இப்ப அப்புறம் ஏதோ ஒண்ணு புரோகிராம் போகும் தருவாயில் இப்ப சபைக்காக சாந்தசீலன் சபைக்கு வருகிறார்.
சாப்பிடுறதா புருவாக்குது.
அவரால் மற்ற விஷயம் பின்னால்.